நமது இந்த அமர்வில் முதலாவதாக திருவிளக்கேற்றுதல்.
சிவா திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போது வயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இல்லக விளக்கது இருள்கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பார்ப்பினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
முத்தமிழ்ச் சங்கம் வெள்ளலூரில் நவம்பர் மாத அமர்விற்கு அனைவரையும் வருக என வரவேற்று, இன்று தலைமையேற்கும் வாகை பதிப்பகம் வாகை துரைசாமி அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு கோடீஸ்வரன் ஐயா அவர்களை வருக வருக என ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த நிறுவனரான வி.பி. மாரியப்பன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முத்தமிழ்ச் சங்கத்தில் என்றுமே நமக்கு ஒரு பழக்கம் உண்டு, ஒரு வழக்கம் உண்டு. தமிழ்தாய் வாழ்த்து பாடிய பிறகு ஒரு நிமிடம் தியானம். அந்த தியானத்தை வெங்கடாச்சலம் ஐயா அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்.
இந்த நல்ல நாளிலே இங்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வழக்கம் போல தமிழ்தாய் வாழ்த்து முடிந்தவுடன் ஒரு 2 நிமிடம் தியானம் செய்வது நமது பழக்கம் வழக்கமாகி வருகிறது. கூட முத்திரைகள் இந்த நவீன காலத்தில் பல பல மருத்துவங்கள் இருந்தாலும் நமது பழமையான முறைமைகள் மீண்டும் வெளிவருகின்றன. அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், அழுத்தம் கொடுத்து இயற்கை வைத்தியம், நமது பாட்டி வைத்தியம், அதுகளில் நமது முனிவர்கள் தவத்தோடு கூடி கைகளில் நமது கைகளை கொண்டே விரல்களை கொண்டே நமது உடலுக்கு வருகின்ற அத்தனை ஊறுகளையும் வெற்றி கொண்டார்கள். நோய் எதிர்ப்பாற்றல் கூட நமது வாழ்வில் இருக்கிற மனப்பிரச்சனைகள், மன அழுத்தங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் நோய் மன அழுத்தம் தான் காரணம். பல பல அழுத்தங்கள், அரசியல், குடும்ப சூழ்நிலை, இப்போ நவீன முன்னேற்றம், அப்புறம் நமது உணவுகள், நாம் இயற்கையை விட்டு பல மைல்களுக்கு அந்தால போயிட்டோம். நம்ம சின்ன வயசாக இருக்க போன நம்ம நொய்யல் ஆறு, நாம் பார்த்த நொய்யல் ஆறு இன்றைக்கி இல்லை. ஆறெல்லாம் சாக்கடையாக இருக்குது. எந்த ஆற்றுலையும் போய் குளிக்க முடியாது. மழை காலத்துலேயே பூரா நுரையும் அப்போ தான் வெளியே வருது. குளம், குட்டைகள். நாங்கள்லாம் சின்ன வயசில் தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்தால் அந்த தண்ணியவே குடிப்போம் அதில் அள்ளி. அதெல்லாம் அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் தண்ணி போயிட்டு இருந்த ஒரு காலம். இன்றைக்கி எங்குமே சாக்கடையாக போயிட்டுருக்குது. இந்த அவல நிலை மாற நமது பிரார்த்தனை உதவ வேண்டும். ஏன்னா இது நம்ம ஒருத்தர்னால முடியாது. ஆறுகளை தூய்மைப்படுத்துவோம்னு பேசிக்கிறாங்க. ஆறுகளில் சாக்கடையை கலப்பது தாய்ப்பாலில் விஷத்தை கலப்பது போல என்று மேடையில் முழங்குறாங்க.
ஆனால் பெரிய பெரிய சாய ஃபேக்ட்ரி, கழிவுகள் சகலம் போய் ஆற்றுல தான் கொட்டுறோம், குளத்துல கொட்டுறோம், வீணாயிட்டுருக்குது. தண்ணி கூட குடிக்க முடியாது, பாட்டில் தண்ணி தான் குடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ வீட்லேயே கிணறு இருக்குது, ஒவ்வொரு வீட்லேயும் ஆறு இருக்குது, குளம் இருக்குது. காலையில் 4 மணிக்கு ஆற்றுல போய் தண்ணியை பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி முடியுமா? அது மாதிரி வர்ற இந்த காலத்தில் நம்ம பூரா செயற்கை உரங்கள், தண்ணி இல்லை, அந்த மாதிரி போய், அதே மாதிரி செயற்கை காய்கறிகள். நமது நாட்டு மாதுளம்பழத்தை எடுத்திங்கன்னா பழைய மாதுளம்பழத்தை தோல் அவ்வளவு கெட்டியாக இருக்குது. அதோடு சாப்பிடும்போது நம்ம எலும்புகள்லாம் பலமாக இருக்குது. இப்போ அப்படி இல்லை, சாதாரண இப்போ மாதுளம்பழத்தை கையிலேயே வச்சிடலாம், அந்த மாதிரி இருக்குது. அப்போ அதை சாப்பிட்ற நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த காலத்து நெட்டை தென்னை மரம் நாங்கள் ஒரு சோளத்தட்டை ரெண்டாக வெட்டணும், அந்த மாதிரி பெரிய அதையே சாப்பிட்டா ஹைட்டாக இருந்தோம். இப்போ குட்டை சோளங்கிறா, நம்ம அந்த மாதிரி தான் ஆயிடுவோம். விதையில்லாத பழங்கள் சாப்பிட்ற ருசியாக இருக்குங்கிறான். இப்போ ஆண்களுக்கு ஆண்மை இல்லாத அளவு ஆகிட்டோம். காரணம் விதை இல்லை. அப்போ நம்ம அப்படித்தான் இப்போ பூசு ஆளும் பாலும் டிவியில் பார்த்து குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குறோம். பெருசு பெருசாக இருக்கிறாங்க, ஆனால் எலும்பு ஊக்கம் இல்லை, கீழே விழுந்து உடஞ்சி போகிறான். இதை இந்த சூழ்நிலைகளில் நாம் என்ன செய்வது? ஒரு சின்ன தலைவலி டாக்டர் போனீங்கன்னா லட்சக்கணக்கு செலவு பண்ணுறான், உடனே எழுதுறான், எதை வேணாலும் எழுதுறான், அந்த டியூமர் இந்த டியூமர் கட்டி கட்டி. அதற்கு நம்ம வீட்டிலிருந்து கொண்டு தினத்துக்கும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சும்மா இருக்கும்போது இந்த விரல்களில் அவ்வளவு சூட்சுமங்களை நமது ஞானிகள் வைத்திருக்கிறார்கள். இறைவன் ஞானிகள் மூலமாக அறிவித்தது, நாம் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. நமது விஞ்ஞானிகள் யாருன்னா நமது ரிஷிகள், முனிவர்கள், அவங்கெல்லாம் தான் நமது விஞ்ஞானிகள். அவர்களுக்கு இறைவன் உள்ளின்று உணர்த்துகின்றார். அப்படி உணர்த்தி பெறப்பட்ட முத்திரைகளில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு முத்திரை சொல்லித்தர போகிறேன். இதுக்கு பேர் முகுல முத்திரை. முகுளம் என்றால் தாமரை. நம்ம 5 விரல்களையும் இப்படி சேர்த்தி பார்த்தீங்கன்னா அதுதான், அது வேறு ஒன்றும் ஒரு கஷ்டம் கிடையாது. இப்படி பிடிச்சிட்டு ஒரு 5 நம்ம வீட்லேயே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் உட்காந்துக்கலாம். அந்த முகுல முத்திரை செய்யும்போது நமது பார்த்தீங்கன்னா தாமரை முக்கு இதயமும் சிதைய மாதிரி தான் இருக்குது. அந்த இதயத்தினுடைய பெரிகார்டியம்பாங்க, அது பலமாகும், இதய தசைகள் பலமாகும், இதயத்திலிருந்து இதய துடிப்பு சீராகும், அதிக துடிப்பு சமமாகும், லோ ப்ரெஷர் சரியாகும். இந்த ஒரு முத்திரைக்கு உள்ள குணமே அதுதான். அதிகமானதை குறைத்து கம்மியானதை சேர்த்து நம்ம சமப்படுத்துவது தான் இது முத்திரைகள். மனசு சாந்தமாகும்.
நேர்மறையான எண்ணங்கள் வரணும். எதுக்கு எடுத்தாலும் பயம், அதாயிருமோ இதாயிருமோ, எதிர்மறை எண்ணங்கள், எது மேலேயும் நம்பிக்கை இல்லை. நீ எதை சொல்லுங்க, சில பேர் எவனையும் நம்ப முடியாது, போலீஸ் சரியில்லை, வக்கீல் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, நம்ம கூட இருக்கணும் சரியில்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க சரியில்லைங்கிற வார்த்தையே நமக்கு வரும். ஏன்னா இப்போ அப்படி சூழ்நிலை இதெல்லாம் மாறி எல்லாம் நல்லா இருக்குது. கிருஷ்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் சரியாக நடக்கிறது அப்படிங்கிற ஒரு பக்குவம் நமக்கு இறைவன் கூட இருக்கிறார். அவர் கூட இருந்து நமக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி சரி பண்ணி விடுவார் என்று நம்பிக்கை, நம் உடல் பிரச்சனைகளில் முத்திரை கொண்டே சரியாகும் என்ற நம்பிக்கை வந்து நம்பிக்கையோடு செயல்பட்டோமானால் உடலில் உள்ள அத்தனை வியாதிகளையும் அது சரி பண்ணும். ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு முத்திரை இருக்குது. அப்படி இன்றைக்கி செய்வோமா? ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடிங்க. இந்த 5 விரல்களை நுனிகள் சேர்த்து வச்சுங்க. ஸ்டார்ட். உங்களது இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுக்கலாம். முருகரோ ராமரோ யார் அல்லாவோ இயேசுவோ. உங்கள் மூச்சை எப்படியே கவனிக்கணும், அது எப்படி போயிட்டு வருது. ஒரு மனசு முத்திரையிலை, ஒரு மனசு மூச்சிலை, ரெண்டையும் கவனிக்கிற மாதிரி இருங்க. இந்த முத்திரை மூலமாக என்னுடைய உடம்பு, இதயம், உடல் நரம்புகள், இதய நரம்புகள் அனைத்தும் அதில் இருக்கின்ற கழிவுகள் எல்லாம் வெளியேறுகிறதாக நினைத்து கொள்ளுங்கள். உடல் கழிவுகள் வெளியேறி நல்ல எண்ணங்கள், நல்ல பிராணசக்தி உடல் முழுவதும் பரவு இதயத்துக்கு போவதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். எல்லாம் நம்ம மனசில் தான். சரி, முடிச்சுக்கலாம். ஏன்னா நாம் செஞ்சுட்டு இருந்தால் காலம் போயிடு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் போய் நீங்கள் பண்ணிக்கலாம், பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. சும்மா இருக்கும்போது அப்படி எந்த விரலோடு டச் பண்ணாலும் அதுக்கு ஒரு பலன் இருக்குது. சுண்டு விரலோடு டச் பண்ணால் அது வருண முத்திரை, தோல் வியாதி, உடலுக்கு தண்ணி இல்லையா, இப்போ தண்ணி தாகம் அடிக்குது, தண்ணி கிடைக்கல, எத்தனை நேரம் இந்த சுண்டு விரலும் பெருவிரலையும் வச்சுட்டு உட்காந்து பாருங்கள், பஸ்ஸில் போகும்போது கொஞ்ச நேரத்தில் தண்ணி தேவையில்லாத அளவுக்கு வந்துடும். இது வந்து பிருதிவி முத்திரையுமாகும். பிருதிவி என்றால் பூமி. இந்த பூமி இப்போ உடல் இப்போ என்ன மாதிரி ஒல்லியாக இருந்து இன்னும் கொஞ்சம் சதை வரணும், ரொம்ப சதையாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒல்லியாகணும். அதுக்கு இந்த பிருதிவி முத்திரை உதவும். அது மாதிரி ஆகாய முத்திரை மூளைக்கு உதவும். இது வாயு முத்திரை, உடலில் இருக்கிற வாயு பிரச்சனை சரியாகும். சின் முத்திரை அதுலேயே நுனியில் வச்சா ஒரு முத்திரை, நடுவில் வச்சா ஒரு முத்திரை, அதை அடியில் பெருவிரல் கொண்டு வச்சு இன்னொரு முத்திரை, இப்படி ஏகப்பட்ட முத்திரைகள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் முறையாக தெரிந்து கொண்டால் இது நம்ம மருந்து மாத்திரை சாப்பிடலாம். கூட இதையும் பழகிட்டிங்கன்னா மருந்து மாத்திரை சாப்பிடாமல் இருக்கிற பிரச்சனை வரும். மருந்து மாத்திரைகளும் கூட இது உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று கூறி திருமந்திரத்தில் எப்போ திருமந்திரம் சொல்லுவாங்க, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் கள்ள புலன் ஐந்தும் காளாமணி விளக்கே. இந்த காளாமணி பற்றி நீ சொல்ல போகிற. ஏன்னா ஏற்கனவே இந்த பாட்டை 2-3 தடவை சொல்லியிருக்கேன். எதுக்காக அவர் கள்ளப்புலன் அப்படின்னு சொன்னார்? அதே கள்ளப்புலன்களை அவர் காளாமணி விளக்குன்னு சொல்கிறார். சரி, கள்ளப்புலன்கள் என்றால் என்ன? முதல் புலன்கள் என்றால் என்ன? பஞ்சபூதங்கள். இப்போ நம்ம உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டது. இந்த உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டது. புலன்கள்னால் மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவிங்கிற 5 பொறிகள், இது பேர் பொறிகள்னு பேர். புலன்கிறது இப்போ மெய்யை கொண்டு ஒரு வித தொடு உணர்ச்சி வருது, அந்த உணர்வுகளை புலன்கள் என்கின்றோம். அப்படி பார்க்கும்போது இந்த 5 பொறிகளை கொண்டு புலன்களை கொண்டு இந்த புலன்கள் நாம் உலகத்தை அறிவதற்கு உதவுகின்றன. காதை கொண்டு இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கெல்லாம் கேட்குது, இன்னொரு சொல்லும்போது நான் அதையெல்லாம் கேட்போம். இப்படி கேட்டு நமது அறிவை வளர்த்து கொள்கிறோம். அதே சமயத்தில் தீமையையும் அது கேட்கு, அப்போ தான் அது கள்ளப்புலன்கள். தீமையை சொல்லும்போது எதிர்மறையாக சொல்லும்போது சந்தோஷமாயிருது. கள்ளத்தடி இன்னைக்கு ஸ்ட்ரைக் பண்ணலாம், நாங்கள் இந்தி போராட்டம்னா ரொம்ப சந்தோஷம், என்ன ஏதுன்னே தெரியாது. அப்படி இந்த கள்ளப்புலன்கள் எதிர்மறை இதுகளுக்கு போகும். கண்ணு கெட்டதை பார்க்க போகும். நல்லதை விட கெட்டது மாயை, அதுக்கு ரொம்ப சக்தி அதிகம். இப்போ நல்ல வாசனையை விட கெட்ட வாசனை தான் நிறையா வருது. ஈஸியாக நாம் அருமையான நதிகளை பூரா சாக்கடை பண்ணி போட்டோமில்ல.
பேசாம விட்டாலே குப்பை வந்து சேர்ந்துருது இல்லையா? அதை சரி பண்ணுறதுக்கு நாம் எத்தனை கஷ்டப்படுறோம். அப்போது இந்த மூக்கு கெட்டதை போகுது, கெட்ட விஷயங்களில் நாடி கெட்டதை போகும்போது அது கள்ளப்புலன்கள். இப்படி சரி, நல்லதையும் தேடுறோம், நல்ல வாசனை, நல்ல சொற்கள், நல்ல காவியங்கள், இதுகளை படிக்கிறோம். ஆக மொத்தத்தில் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நாம் எதுக்கு வந்தோமோ அதை விட்டு போட்டு தர்மம், யோகம், ஞானம் அடைந்து இறைவன் அடைந்து விட்டு போட்டு இந்த இப்போ சாதாரண உலக வாழ்க்கையை பெருசுன்றது நல்லதையும் செய்கிறேன் கெட்டதையும் செஞ்சு இதுலேயே மாட்டிட்டு முழிச்சிட்டுருக்கிறோம். அப்போ அது கள்ளப்புலன்கள் நம்மை திருடுகின்றன, நல்வழிப்படுத்துவதிலிருந்து நம்மை மாற்றுகின்றன. இது கள்ளப்புலன் சொன்னார். சரி, அதே வந்து எப்போ விளக்கமாகுது அப்படின்னா காலா மணி விளக்கேங்கிறார். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறனால நமக்கு இது வேண்டாம், நீ நல்ல நல்ல நெருக்கி வரணும், இதை விட்டு போட்டு யோகம் இறைவனுக்கு வரணும். திருமூலர் 3000 வருஷம் இருந்தாங்கிறாங்க. அது ஒரு பேருக்கு தான், பாட்டு தான் 3000 பாட்டு. அவர் 3000 பாட்டுக்கு 3000 வருஷங்கிறான். அதுக்கு முன்னால் அவர் எண்ணிலி கோடி ஆண்டுகள் இருந்தேன் அப்படிங்கிறார். ஏன்னா ஆன்மாவுக்கு எப்போதும் அழிவில்லை. என்னைக்கு இறைவன் இருக்கிறாரோ அன்னைக்கு வரைக்கும் நாமளும் இருப்போம். இறைவன் அப்படியே இருப்பார், நாம் போயிட்டு போயிட்டு வருவோம் சட்டையை மாற்றிட்டு. இதுதான் நமக்கு உள்ள வித்தியாசம். இந்த போயிட்டு போயிட்டு வாரத்தை விட்டு போட்டு மீண்டும் இறைவன்கிட்டவே இருந்து இறைவன் மாதிரியே நாமளும் இருக்கலாம்னா அதுக்கான வழி தான் திருமூலர் சொல்கிறது. இந்த கள்ளப்புலன்கள் அப்புறம் மணி விளக்காகுது. அது எப்போதுன்னா நல்ல புத்தகங்களை படிக்கிறோம். திருமூலர் மாதிரி புத்தகத்தை படித்து அதிலிருந்து யோகம் ஞானத்தை படித்து அப்புறம் இந்த முத்தமிழ் சங்கத்துக்கு வந்து இப்போ அவங்க சொல்லிக் கொடுக்குறது நாங்கள் சொல்லிக் கொடுத்து கேட்டு அதுகளில் போய் பக்தி சரியை கிரியை யோகம் ஞானம் தெரிஞ்சு அப்போ போகும்போது இந்த புலன்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு உதவுது. நல்ல விஷயத்தை கேட்குறோம். கண்களே நாவுக்கரசர் சொல்லுவார், இறைவனை பாரும்பார், காலார கோயிலை சுற்றி வாம்பார், கையார தொழுவும்பார், கை இப்படி சகல நம்ம உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளையும் இறைவனை நோக்கி செலுத்துதல், இல்லை தன்னை நோக்கி செலுத்துதல். தன்னை இந்த உடம்பை செலுத்து, இந்த உடம்பு அழியாமல் வச்சுக்கலாம். திருமூலர் கோடி வருஷம் இருந்தார்னா நாம் ஒரு 40 வருஷம் போதே ஆகி போகுது. அப்போ அந்த மார்க்கம் என்னன்னு தெரிவிக்கலாம். இந்த புலன்கள் தான் நமக்கு உதவுது. நல்ல விஷயம் கேட்குறோம், நாலு பக்கம் போகிறோம், அனுபவிக்கிறோம். அப்போ இந்த புலன்கள் இருட்டை நீக்கும் விளக்குகள் போல நம்ம இந்த ஐம்பொறிகளும் நமக்கு கள்ளத்தனத்திலிருந்து மாறி ஞான நிலை அடைகின்றன. நல்ல வார்த்தை கேட்போம், நல்லதை பார்ப்போம், நாலு பக்கம் போவோம். போய் இந்த புலன்கள் அது மணி விளக்காகுது. அப்போ நாம் புதிய ஒரு உலகத்தை நாம் பார்ப்போம்.
இது வரைக்கும் நாம் பார்த்த உலகம் வேறு, புதிய உலகத்தை பார்ப்போம். இவ்வளோ விஷயம் பெரிய விஷயமெல்லாம் இருக்குதா? அதே மாதிரி இப்போ சொன்னமில்ல, கையில் இப்படி முத்திரை வச்சாலே எப்படி நல்லா வச்சு பார்க்கணும், நல்லா அனுபவித்து பார்க்கணும். ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து வேலை செஞ்சால் இடுப்பு போகுங்கிறாங்க. அதே நாள் முழுக்க தியானம் பண்ணுறவங்களுக்கு இடுப்பு நல்லா இருக்குங்கிறாங்க. அப்போ இவனும் உட்காந்துருக்கான், அவனும் உட்காந்துருக்கான். இவன் கண்ணை மூடி நாம் தூங்குறோம், அவங்க தியானத்தை தூங்கும்போது அது தூங்காமல் தூங்குதல். அப்போ நமது மூலக்கூறுகள் செல்கள் அனைத்தும் புத்துயிர் பெறுகின்றன. அதனால்தான் திருமூலர் சொல்வார், கயிற்றை பிடித்து வயிற்றில் அடக்கில் பளிங்கு ஒத்த காயம் பழுக்கினும் பிஞ்சாம். கயிறு என்றால் காற்று தான். காற்றுக்கு பல பேர், அது அந்தந்த இடத்துல வரும்போது அதுக்கு பேர் வேறு. மூச்சு, காற்று, கால், கயிறு, வலி, இப்படி பலது. அந்த அந்த மூச்சை அந்த சொல்லிக் கொடுக்கின்ற பிராணாயாம பயிற்சியின் மூலியமாக எவன் ஒருத்தன் கும்பகம் ரேசகமெல்லாம் தெரிஞ்சு பூரகம் தெரிஞ்சு வயிற்றில் அடக்கி பழகி கொள்கிறானோ அவனுக்கு இந்த உடம்பு அழியாத பொருளாகுது. பழிக்கணும் முதுமை அடைந்தாலும் கூட அது பிஞ்சு தாங்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு மென்மையாயிடும், மனப்பக்குவம் அடையும். அதனால தான் அவங்க அண்ணா இந்த உடம்பு இந்த ரத்தம் எல்லாமே மாறிக்கும். அதனால தான் அவங்க பறக்கிற சக்தியிலிருந்து உட்கார்ந்த கடையில் எல்லாமே வரும், அந்த சக்தி வந்துடுது. நம்ம டொனேஷன் கூப்பிட்டு அங்கே போக தேவையில்லை, இப்படின்னா பணம் வரும். எங்கள் குருநாதர் அப்படி தான் செய்வார். அவர் பாட்டு கோமத்துக்குள்ளே கை விடுவாராமல் கட்டுக்கட்டாக பணம் எடுப்பார். அவங்களுக்கு எங்கேருந்து வருது? ஏன்னா எல்லாமே இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்களாக, நோட்டும் பஞ்சபூதங்களானது தானே. அவர் நினச்சா எல்லாம் வரும். உணவுக்காக அலைய தேவையில்லை. இப்போ கையை நீட்டினா உணவு வந்துகிட்டே இருக்குது. அந்த சக்தி நமக்கும் வரும். அப்போ நாம் இந்த கள்ள குணங்கள் நம்மளை அழிஞ்சிருக்கிறத மாற்றி நல்ல குணங்களாக மாற்றிட்டோம்னா நாம் அந்த சக்திகள் நமக்கும் வரும் என்று தெரிந்து இத்தோடு இந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்லி கொஞ்சம் சிந்திக்க வைத்துட்டு நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி வெங்கடாச்சலம் ஐயா அவர்களுக்கு. ஐயா வந்து ரொம்ப அழகாக சில விஷயங்கள் சொன்னார். மன அழுத்தம், இப்போ எங்கே பார்த்தாலும் எல்கேஜி குழந்தை கூட என்ன சொல்லுது அப்படின்னா ஸ்ட்ரெஸ். எப்படியோ யூகேஜி படிக்கிற எல்கேஜி முடிச்சுட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு வர குழந்தை என்ன சொல்லுதுன்னா, அம்மா கிட்ட வந்ததுமே எல்லாம் நம்ம என்ன பேசுவோம், என்னம்மா சாப்பிட்டியா, என்ன நடந்தது ஸ்கூலில், இப்படி நம்ம சொல்லுவோம். அவங்க கூட அம்மா அவனை பார்த்தேன், அது அந்த டிஃபன் பாக்ஸில் இது இருந்தது அது இருந்தது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக தான் வந்துட்டு இருந்த ஒரு காலம் இருந்தது. இப்போல்லாம் வந்ததுமே நாளைந்து நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். Why? Because I am so stressed.
இப்படி தான் வந்து எல்கேஜி குழந்தைங்களே சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்மளுடைய காலம் வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லணும். மன அழுத்தத்தை பற்றி ரொம்ப அழகாக சொன்னார். அதே மாதிரி கலப்படம், எதில் பார்த்தாலுமே கலப்படம் தான். அப்படி தான் எல்லாருமே, எல்லா உலகமே அப்படி தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ ஸ்ட்ரெஸ் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் நம்ம புதிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எங்கே கற்றுக்கலாம், எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னா முத்தமிழ்ச் சங்கம் வெள்ளலூர். இதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் குழந்தைங்களோட ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மாதந்தோறும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இந்த மாதிரியான நிகழ்வுக்கு வந்து பங்கு பெறும்போது நம்மளுடைய மன அழுத்தம் நிச்சயமாக குறையும் என்று நம்பிக்கையோடு சொல்கிறேன்.